அன்பான உறவுகளுக்கு வணக்கம். சிங்கப்பூர்ல எப்படி டெஸ்ட் அடிக்கிறது, அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும் அப்படிங்கிற பத்தி ஒரு வீடியோ போடுறதா சொல்லியிருந்தேன். அதுக்காக நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா எஃப்ஆர்ஆர் மல்டி ஸ்கில்லுக்கு தான் வந்திருக்கோம். இங்க போயிட்டு நமக்கான சந்தேகம் எல்லாம் தீர்த்துக்க போறோம். வாங்க உள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், சிங்கப்பூர்ல டெஸ்ட் அடிக்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பதிலை கொடுக்குறாங்க. அதனாலதான் நம்ம டைரக்டா எங்க வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டா எஃப்ஆர்ஆர் ட்ரைனிங் சென்டர்ல மார்க்கெட்டிங் மேனேஜரா இருக்கக்கூடிய மிஸ்டர் புகழேந்தி அவங்கள தான் பார்க்க போறோம். அவங்கள்ட்ட நம்ம வந்து பிசிஎம் பெர்மிட்ல உள்ளவங்க, எஸ் பாஸ், இ பாஸ்ல உள்ளவங்க டெஸ்ட் அடிக்கலாமா அடிக்க முடியாதா, யாரெல்லாம் இதுக்கு எலிஜிபிள், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும் அப்படிங்கிற பத்தி டீட்டெயிலா ஏ டு இசட் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா துவாஸ் ரீக்ரியேஷன் சென்டர்ல உள்ள எஃப்ஆர்ஆர் ஆபீஸுக்கு வந்து மிஸ்டர் புகழேந்தி அவங்கள்ட்ட உங்களுக்கான சந்தேகங்கள்லாம் தீர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து அவங்களோட நம்பரை தரேன். உங்களுடைய டீட்டெயிலை மெசேஜ் பண்ணுங்க, யாரும் கால் பண்ண வேணாம். அப்படி ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டா டைரக்டா வந்து நீங்க அவங்கள வந்து பார்க்கலாம். இப்ப நம்ம யாரெல்லாம் டெஸ்ட் அடிக்க முடியும், கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்கில்னா என்ன அப்படிங்கிற முதல்ல பார்த்துருவோம். இப்ப சிங்கப்பூர்ல யாரெல்லாம் டெஸ்ட் அடிக்கிறதுக்கு எலிஜிபிள்?
ஃபர்ஸ்ட் சிங்கப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்கில், இதை நார்மலா கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்கில்னு சொல்லுவாங்க. டெக்னிக்கல் நேமா சொன்னா எஸ்சிசிக்குன்னு சொல்லுவாங்க.
Okay
skill evaluation certificate knowledge, இதான் அதோட டெக்னிக்கல் நேம்.
okay
இதை கனெக்ட் பண்ற இந்த எக்ஸாம் கனெக்ட் பண்றது பாத்தீங்கன்னா B C A, building and construction authority, அவங்க வந்து அந்த எக்ஸாம் கனெக்ட் பண்றாங்க. இப்போ இதுல வந்து யார் யார் வந்து இதுக்கான எலிஜிபிலிட்டின்னு பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா எஸ் பாஸ்ல உள்ளவங்க, இ பாஸ்ல உள்ளவங்க, ஒர்க் பெர்மிட்ல உள்ளவங்க, இவங்களாம் எல்லாருமே எலிஜிபிள் தான். எல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்கில் பண்ணலாம்.
ஓகே
இதுல யார் யார் வந்து எலிஜிபிலிட்டி கிடையாதுன்னு பாத்தீங்கன்னா டூரிஸ்ட் விசால உள்ளவங்க பண்ண முடியாது, டிஇபில உள்ளவங்க பண்ண முடியாது, டிடபிள்யூபில உள்ளவங்க பண்ண முடியாது, அதே மாதிரி ஸ்டூடெண்ட் விசால உள்ளவங்களும் பண்ண முடியாது, ஓஜிடி டைம்லயுமே அவங்களால பண்ண முடியாது.
okay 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 okay
இவங்க யாருமே பண்ண முடியாது, இவங்க யாருமே எலிஜிபிலிட்டி கிடையாது.
okay
இதுல வந்து எலிஜிபிள் ஆனவங்க பாத்தீங்கன்னா நம்ம S pass, E pass and work permit.
okay
இதுல எஸ் பாஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பாத்தீங்கன்னா எஸ் பாஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டர்ல இருக்காங்க, பர்மிட் ஹோல்டரா இருக்காங்கன்னா அவங்க just work permit and passport இது ரெண்டு இதை மட்டும் சப்மிட் பண்ணிட்டு அவங்க எக்ஸாம் பண்ண எலிஜிபிள். லைக் one இயர்ஸ்க்கு முன்னாடி உள்ள அந்த பிசிஏ ரிவைஸ் பண்றதுக்கு முன்னாடி என்ன ரூல்ஸோ அதே ரூல்ஸ் தான் அவங்களுக்கு அப்ளை ஆகும்.
okay okay
last year அக்டோபர்ல இருந்து பிசிஏ ரிவைஸ் பண்ணிருக்காங்க, கைட்லைன்ஸ் ரிவைஸ் பண்ணிருக்காங்க. அதுபடி இப்ப எஸ் பாஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் தவிர பாக்கி யாரு ஸ்கில் பண்றதா இருந்தாலும் அவங்க எயிட் டாக்குமெண்ட்ஸ் சப்மிட் பண்ணணும். அண்ட் மினிமம் அந்த அலாங் வித் இதோட என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த பர்சன்ஸ் எல்லாருமே வந்து சிங்கப்பூர்ல ஒன் இயர் அவங்களோட எம்ப்ளாய்மெண்ட் பீரியடை கம்மி ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிருக்கணும்.
ஓகே
கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த எயிட் லெட்டர்ஸுமே அவங்களோட ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஒன் இயர் அவங்க கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னா அந்த எயிட் லெட்டர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணாலுமே அப்ரூவல் ஆகாது, ரிஜெக்ட் ஆயிடும்.
okay
அவங்க ஒன் இயர் கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. எக்ஸாம்பிள் ஒரு பர்சன்ஸ் இருக்காங்க, அவங்க ஒர்க் பர்மிட்ல பிசிஎம்ல இருக்காங்க. எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இப்போ அவங்க வந்து ஒன் இயர் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. டோட்டலா கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க ஸ்கில் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க.
ஓகே
அவங்க கம்பெனியில வந்து சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்க ஒரு எயிட் டாக்குமெண்ட்ஸ் சப்மிட் பண்ணி ஆகணும். எயிட் டாக்குமெண்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட் டாக்குமெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒர்க் பர்மிட். இந்த ஒர்க் பர்மிட் வந்து அவங்க அந்த பர்சன் எந்த பர்சன் எக்ஸாம் வில்லிங் டு பண்ணா இருக்காங்களோ அவங்களோட ஒர்க் பர்மிட் அவங்க சப்மிட் பண்ணும்.
okay okay
original தேவையில்ல, போட்டோ காப்பி இருந்தா போதும். செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா பாஸ்போர்ட்டோட போட்டோ காப்பி.
ஓகே
தேர்டு பாத்தீங்கன்னா எஸ்ஜி ஒர்க் பாஸ், அது நம்ம ஆப்ல இருந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துப்போம்.
okay okay
fourth document பாத்தீங்கன்னா நோ அப்ஜெக்ஷன் லெட்டர். அவங்களோட கரண்ட் கம்பெனியோட பாஸ் வந்து அவங்களுக்கு வந்து இந்த அந்த எந்த பர்சன் ஸ்கில் பண்ண விரும்புறாங்களோ அந்த பர்சன் வந்து ஸ்கில் பண்றதுக்கு அப்ஜெக்ஷன் இல்லைன்னு சொல்லி லெட்டர் கொடுக்கணும்.
ஓகே
வித் அவங்க கம்பெனி சிக்னேச்சர்ல இருக்கணும், கம்பெனியோட அட்ரஸ் ஃபுல் அட்ரஸ் மென்ஷன் பண்ணிருக்கணும், கம்பெனியோட ஸ்டாம்ப் எல்லாமே இருக்கணும். அதுல fifth document பாத்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் டீடைல்ஸ்.
okay
இந்த ஒர்க்கரோட எம்ப்ளாய்மெண்ட் டீடைல்ஸ் பார்த்தீங்கன்னா டபிள்யூபிஓஎல் வந்து நம்ம டெவலப் பண்ணுவாங்க. அதாவது கம்பெனிலேயே அவங்க நோ அப்ஜெக்ஷன் லெட்டர் கொடுத்தாங்கன்னா அந்த பாஸ் இன்ஃபார்ம் பண்ணாலே அவங்க இந்த லெட்டர்ஸ் கொடுத்துருவாங்க.
okay
இதுக்கப்புறம் சிக்ஸ்த் டாக்குமெண்ட் சிக்ஸ்த் டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா பிஓ கொடுக்கணும். பிஓனா ஆன்கோயிங் ப்ராஜெக்ட். அவங்க கம்பெனில இப்போ ஒரு பர்சன் ஸ்கில் பண்ண நினைக்கிறாங்க, கரண்ட் கம்பெனில அவங்க அப்ரூவல் கொடுத்துட்டாங்க.
ஓகே
பண்ணதுக்கு அப்புறம் இவங்களை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பர்மிட் சேஞ்ச் பண்ணணும். சேஞ்ச் பண்ணும் போது எக்ஸாம்பிள் இப்போ அதே பாஸ்டே வந்து ரெண்டு கம்பெனி இருக்குன்னா அந்த பாஸே அந்த லெட்டர்ஸ் எல்லாமே பேலன்ஸ் லெட்டர் ப்ரொடியூஸ் பண்ணலாம். அப்படி இல்ல வேற ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி மூவ் பண்றாங்கன்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனில இருந்து பிஓ கொடுக்கணும். அவங்க பிஓனா ஆன்கோயிங் ப்ராஜெக்ட்.
okay
அதோட எக்ஸ்பைரி டேட் பாத்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்துக்கு எபோ இருக்கணும்.
எடுத்துக்காட்டுக்கு வந்து இப்போ ஒருத்தவங்க கடையில வேலை பார்க்குறாங்க.
ம்
இப்போ அவங்க வந்து டெஸ்ட் அடிக்கணும் அப்படின்னா அந்த கடையோட முதலாளியும் அவங்க எந்த கம்பெனிக்கு போக போறாங்க அப்படிங்கிறோட அந்த ப்ராஜெக்டோட முதலாளியும் அந்த முதலாளி வந்து அவங்களும் எத்தனை மாசம் project
ஆமா, அந்த கம்பெனியோட அந்த கம்பெனி முதல்ல அந்த ஆமா ஆமா எந்த கம்பெனி ஆமா எந்த கம்பெனில அவங்க ரெக்ரூட்மெண்ட் பண்ண போறாங்களோ அந்த கம்பெனியோட ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கும்.
okay okay ah
கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வச்சிருக்காங்கன்னா பிஓ அவங்க ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கும்.
okay okay
அந்த ப்ராஜெக்டை அவங்க நம்ம சப்மிட் பண்ணுவோம். அந்த அந்த லெட்டரை வந்து நம்ம பிசிஏக்கு நம்ம சப்மிட் பண்ணுவோம்.
okay okay ஃப்ரெண்ட்ஸ், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது நீங்க இப்போ ஒரு கடையில போன் கடையிலயோ மற்ற சர்வீஸ் செக்டர்லயோ நீங்க வேலை பார்க்குறீங்கன்னு வைங்க, உங்க முதலாளி வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அவங்க ஒரு லெட்டர் கொடுக்கணும். அதே போல உங்களை எந்த கம்பெனில எடுத்துக்க போறாங்களோ அந்த கம்பெனியோட முதலாளி எனக்கு இந்த பெர்சன் தேவை அப்படின்ட்டு எத்தனை வருஷம் ப்ராஜெக்ட்டுங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணாதான் உங்களுக்கு ஓகே ஆகும். அதுலயும் ஒரு சில நேரம் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மிஸ்டர் புகழேந்தி சொல்றாங்க.
ஆமா, அது என்னன்னா இப்ப அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியோட P O first document.
Okay
Second document பாத்தீங்கன்னா அவங்களோட டெனன்சி அக்ரிமெண்ட். டெனன்சி அக்ரிமெண்ட்னா அவங்க அந்த பீப்புளை ரெக்ரூட்மெண்ட் பண்ணாங்கன்னா ஸ்டே பண்ண வைக்கிறதுக்கான டெனன்சி அக்ரிமெண்ட் வச்சிருப்பாங்க, ஹாஸ்டல் அக்ரிமெண்ட்.
okay
அந்த அக்ரிமெண்ட் அவங்க சப்மிட் பண்ணுவோம். இது தவிர அப்ரிவேஷன் லெட்டர்னு ஒரு லெட்டர் சப்மிட் பண்ணுவோம்.
ஓகே
ஏன்னா இந்த பர்சன் ஸ்கில் பண்ணதுக்கு அப்புறம் எங்க கம்பெனில நாங்க எடுத்துக்கிறோம், ரெக்ரூட்மெண்ட் பண்ணிக்கிறோம்னு சொல்லி அந்த எந்த கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ண போறாங்களோ அந்த கம்பெனி பாஸ் அந்த அஃபிலியேஷன் லெட்டர் அவங்க கொடுக்கணும்.
ஓகே.
இவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் தான் தேவைப்படும்.
ம்
இதுல சம்டைம்ஸ் நம்ம சப்மிட் பண்ணும்போது சம்டைம் பிசிஏ வந்து நம்ம ப்ரூஃப்காக எக்ஸ்ட்ரா டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க. அந்த எக்ஸ்ட்ரா டாக்குமெண்ட்ஸ் கேட்டாலுமே அதை ரெண்டு பாஸுமே அவங்க சப்மிட் பண்றதுக்கு ரெடியா இருக்கணும்.
ஓகே.
இந்த டாக்குமெண்ட்ஸ் அப்ரூவல் ஆனதுக்கப்புறம் அவங்க அப்ரூவல் கொடுத்துட்டாங்கன்னா அவங்க நெக்ஸ்ட் எக்ஸாம் டேட் அவைலபிள் டேட்ல அவங்க எக்ஸாம் பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ இந்த மல்டி ஸ்கில் வந்து எத்தனை நாள் கோர்ஸ், எத்தனை நாள் முடிச்சிடலாம்?
கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்கில்ல பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இந்த டவுட்டை கிளியர் பண்ணிக்கிறேன். கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்கில் வேற, மல்டி ஸ்கில் வேற. நிறைய பேர் அதே கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க.
Okay
நிறைய பேர் வந்து கேட்பாங்க மல்டி ஸ்கில்னு கேட்பாங்க. அப்புறம் பேச பேச தான் தெரியும் அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்கில்லுக்காக வந்திருக்காங்க.
okay okay ah
கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்கில்ன்றது கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டார்ல ஒரு பர்சன் என்ட்ரா விரும்புறாங்கன்னா ஃப்ரெஷரா என்ட்ரு ஆகும்போது உள்ளதான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்கில். மல்டி ஸ்கில்னா என்னன்னா ஆல்ரெடி கன்ஸ்ட்ரக்ஷன்ல ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஃபோர் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணவங்க பண்றதுதான் four years six years depend upon சில changes இருக்கு பண்ணி பண்ற அது அவங்களுக்குள்ளதான் multi skill.
okay okay ah
So construction skill வேற, மல்டி ஸ்கில் வேற, ரெண்டுமே டோட்டல் டிஃபரன்ஷியேட்.
அதாவது எப்படின்னா நீங்க எஸ்பாஸ்ல வேற செக்டார்ல, அதாவது கடை மத்த இதுல வேலை பார்த்துட்டு நீங்க ஃப்ரெஷ்ஷா டெஸ்ட் அடிக்க வர்றதுக்கு பேரு தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்கில், அப்படிதானே?
ஆமா,
அதாவது நீங்க ஊர்ல டெஸ்ட் அடிச்சுட்டு ஒரு சிங்கப்பூர் வந்து நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆகுது, நீங்க வந்து டெஸ்ட் அடிக்கணும் அப்படின்னா அதுக்கு பேர் வந்து மல்டி ஸ்கில், அப்படிதானே பிரதர்?
அது அப்படி சொல்ல முடியாது பிரதர். இப்ப கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில அவங்க நாலு வருஷம் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க வந்து co trade or multi skill பண்ண எலிஜிபிள்.
Okay.
இப்ப அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்கில் அடிச்சிருக்காங்க, complete பண்ணிருக்காங்க, இந்தியால பண்ணி இந்தியால அடிச்சிருக்காங்களோ சிங்கப்பூர்ல பண்ணிருக்காங்களோ, முடிச்சுட்டு இவங்க அதர் செக்டார்ஸ்ல ஒர்க் பண்ணிருக்காங்க.
Ah okay okay okay
எக்ஸாம்பிள் பிசிஎம், ஷிப்யார்டு அந்த மாதிரி செக்டார்ஸ்ல ஒர்க் பண்ண ஆளா இருக்காங்க.
okay
அவங்க பாத்தீங்கன்னா கோ ட்ரேடு மல்டி ஸ்கில் பண்ற எலிஜிபிலிட்டி கிடையாது.
okay
Only employment period in construction sector மட்டும்தான் நம்ம countable ஆகும்.
okay
அதுல அதர் செக்டார்ல ஒர்க் பண்ணிட்டு இப்ப ஸ்கில் பண்ணிருக்காங்க, நான் வந்து பிசிஎம்ல ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், நான் போய் கோட்ரேட் பண்ணலாமா, நான் போய் மல்டி ஸ்கில் பண்ண முடியாது.
okay
நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டார்ல நாலு வருஷம் முடிக்கணும். அந்த ஃபோர் இயர்ஸ்ல நம்ம ஒன் டே கம்ப்ளீட் கம்ப்ளீட் ஆனாலுமே நம்ம அப்ளை பண்ண முடியாது. ஃபோர் இயர்ஸ் complete ஆனது நெக்ஸ்ட் இயர்ல இருந்து நம்ம அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
okay okay ஓகே.
அதுக்கப்புறம் நீங்க எலிஜிபிள்.
இதுக்கு எத்தனை நாள் கோர்ஸ், எவ்வளவு அமௌண்ட் செலவாகும், எத்தனை நாள்ல முடிச்சிடலாம்?
கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்கில்ல பொறுத்த வரைக்கும் நம்மள்ட்ட ஒரு ஃபோர் ஃபைவ் ட்ரேட்ஸ் இருக்கு. என்னென்ன ட்ரேட்ஸ்னு பார்த்தீங்கன்னா மெட்டல் ஸ்கஃபோல்டு எரெக்ஷன் இருக்கு, ப்ரீகாஸ்ட் கான்கிரீட் காம்பவுண்ட் எரெக்ஷன் இருக்கு, அண்ட் பெயிண்டிங் இருக்கு, மாஸ் கிளைம்பிங் இருக்கு. இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் டேட்ஸ் பார்த்தீங்கன்னா டூ டே ட்ரைனிங் இருக்கும்.
ஓகே.
அது ஃபிளெக்சிபிளா நம்ம வந்து சில பீப்புள் சாட்டர்டே சண்டே தான் வேணும்னு கேட்டாங்கன்னா நம்ம அதுவுமே அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். இல்ல ஒர்க்கிங் டேனாலும் அதுவுமே நம்ம அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே ஓகே. ஆனா ஈவினிங் கிளாஸ் கிடையாது.
ஈவினிங் கிளாஸஸ் கிடையாது, ஆஃப்டர்நூன் கிளாஸஸ் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே
டூ டு நைன் அந்த மாதிரியான ஆஃப்டர்நூன் கிளாஸஸ் வேணா நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே. மொத்தம் ரெண்டு நாள் வரணும், மூணாம் நாள் டெஸ்ட், மூணு நாள்ல முடிஞ்சிடும்.
ஆமா, ரெண்டு நாள் ட்ரைனிங் இருக்கும். ஆமா ஆமா மூணு நாள் முடிஞ்சிடும். எக்ஸாம் வந்து நம்மளுக்கு டுவெல் டுவெல் தேர்ட்டிக்கு முடிஞ்சிடும். மொத்தமா நீங்க கால்குலேட் பண்ணி டைம் வைஸ் பார்த்தோம்னா டூ அண்ட் ஹாஃப் டேஸ்ல நம்ம முடிச்சிடலாம் total ப்ராசஸ்மே.
Okay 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 okay
இதுல இது நம்ம எக்ஸாம் முடிச்சதுல இருந்து ரிசல்ட் வரதுக்கு பாத்தீங்கன்னா மினிமம் வந்து five to maximum twenty twenty five working days ஆகும்.
okay okay.
அது வந்து சர்டிஃபிகேட்ஸ் வந்து பிசிஏல தான் நம்ம கொடுப்போம், நம்ம இன்ஸ்டியூட் சைட்ல இருந்து கொடுக்க முடியாது.
குறைஞ்சபட்சம் ஓகே ஓகே
சர்டிஃபிகேட் வந்து ஒன்லி பிசிஏ மட்டும் தான் நமக்கு கொடுப்பாங்க. அது
ஓகே ஓகே. அதுக்கப்புறம் குறைஞ்சபட்சம் ஒரு மாசத்துல எடுத்துடலாம்.
ஒரு மாசத்துல எடுத்துடலாம்.
ஒரு மாசத்துல எடுத்துடலாம். ஓகே. அதுக்கப்புறம் இந்த மல்டி ஸ்கில்லையும் கண் அந்த ஊர்ல டெஸ்ட் அடிச்சதையும் சேர்த்து மொத்தம் இருபத்தி ஆறு வருஷம் இருக்கலாமா?
ம் டோட்டலா சிங்கப்பூர்ல வந்து நீங்க கோட்ரேட் முடிச்சீங்க, கோட்ரேட் மல்டி ஸ்கில் முடிச்சீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ். நீங்க சிங்கப்பூர்ல ஊர்ல இருக்கிறதெல்லாம் எதுவுமே கவுண்ட் கிடையாது.
ஓகே.
நீங்க சிங்கப்பூர்ல டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் இருக்கலாம்.
ஆ
இப்போ நீங்க வந்து கோட்ரேட் முடிக்கல, மல்டி ஸ்கில் முடிக்கலாம், ஃபோர்டீன் இயர்ஸ் வரைக்கும் நீங்க கரண்ட் ஸ்கில் வச்சு நீங்க இருந்துக்கலாம். ஃபோர்டீன் இயர்ஸ் வேலிடிட்டி வரைக்கும் நீங்க இருந்துக்கலாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் நீங்க கோட்ரேட் முடிக்கல, நீங்க மல்டி ஸ்கில் முடிக்கல, நீங்க பண்ணலன்னா நீங்க உங்களால கண்டினியூ பண்ண முடியாது. நீங்க வேற செக்டார்ஸ் வேணா வரலாம்.
ஓகே ஓகே
ஸோ நீங்க பெட்டர் வந்து நீங்க ஆஃப்டர் ஃபோர் இயர் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன்ல நீங்க லெவி ரெடியூஸ் பண்றதுக்காண்டி, நீங்க லெவி ரெடியூஸும் கிடையாது, இது ஒர்க்கர்ஸுக்குமே அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் எக்ஸ்டென்ஷனுக்காக பெட்டர் பண்றது நல்லது இமீடியட்டா.
ஆ ஆ ஓகே. ஆனா இப்போதைக்கு வந்து இந்த ஆர் ஒன் ஆர் டூன்னு சொல்றாங்க. அதாவது சேஃப்டி சூப்பர்வைசர், லிஃப்டிங் சூப்பர்வைசர், மற்ற கோர்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இத்தனை அவர் இருந்தா மல்டி ஸ்கில் பண்ண தேவையில்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்களே, அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
ஆக்சுவலா ஆர் ஒன் ஆர் டூ என்னன்னு சொல்லிடுறேன். இப்போ நம்ம சொல்ல பேசி இவ்வளோ நம்ம பேசினோம்ல கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்கில் ஆர் எஸ்சிசிகே, இதோட கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஆர் டூ.
Okay ஓகே ஓகே
லெவி பார்த்தீங்கன்னா ஹை லெவில இருப்பாங்க, ஆர் டூ இருப்பாங்க.
ஓகே ஓகே
ஃப்ரெஷரா வரும்போது உள்ளது. இதுல ஆஃப்டர் அவங்க ஃபோர் இயர்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ல கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் கோட்டேட் ஆர் மல்டி ஸ்கில் பண்ணிட்டாங்க அப்படின்னா லோ லெவி மூவ் ஆவாங்க.
ஓகே
கேட்டகரி பார்த்தீங்கன்னா அதான் ஆர் ஒன். இதுலேயே இதை தேர்ட் ஒன்று இருக்கு, டைரக்ட் ஆர் ஒன் சொல்லுவாங்க.
ஓகே ஓகே
டைரக்ட் ஆர் ஒன் என்னன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்கில் பண்றோம்ல, அவங்களோட ப்ராஜெக்ட் வந்து பர்ஃபெக்டா இருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்டா இருந்துச்சுன்னா tester வந்து அவங்களுக்கு டேரக்ட் ஆர் ஒன்ன்றது ப்ரொமோஷன் கொடுப்பாங்க.
okay ஓகே
டேரக்ட் ஆர் ஒன்னா அவங்க டேரக்டா லோ லெவிக்கு மாவாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா கோட்ரேட் ஆர் மல்டி ஸ்கில் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது.
okay ஓகே
அவங்க டேரக்டா ஆர் ஒன் கேட்டகரி போவாங்க.
okay ah
but இது வந்து பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா ஓவராலா point five to one percentage peoples தான் அது கிடைக்கும். ரொம்ப rarest case தான் அது கிடைக்கிறது.
okay okay okay
இதுக்கு நான் எலிஜிபிலிட்டா இருக்க பீப்புள் கம்மியான பீப்புள்ஸ் தான் இருப்பாங்க.
okay.
இதுல
இது எது பெட்டர்? ஆர் ஒன் பண்றது பெட்டரா இல்ல மல்டி ஸ்கில் பண்றது பெட்டரா?
இதுல நீங்க கோட்ரேடு மல்டி ஸ்கில் ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஆர் ஒன் கேட்டகரி தான்.
ஓகே ஓகே
நீங்க இதுல எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான்.
ஓகே okay ah ஓகே
ரெண்டுமே ஆர் ஒன் தான். R one category, R one low லெவின்னு சொல்லுவாங்க. அந்த ஆர் ஒன் கேட்டகரியில பாத்தீங்கன்னா ரெண்டு டைப்ஸ் இருக்கு. ஒன்னு கோட்ரேட் இருக்கு, இன்னொன்னு மல்டி ஸ்கில் இருக்கு.
okay ஓகே
இதுல நீங்க கோட்ரேட் பண்ணி நீங்க லோ லெவி சேஞ்ச் பண்றதாலும் சேஞ்ச் ஆகிக்கலாம், மல்டி skill பண்ணி நீங்க லோ லெவி சேஞ்ச் ஆகிறனாலும் சேஞ்ச் ஆகிக்கலாம்.
okay ஓகே
கோட்ரேட் இருக்கு. கோட்ரேல இப்ப நீங்க கோட்ரேட் ட்ரேட்மெண்ட் பண்றீங்க லோ லெவி மாறுறதுக்கு.
okay
இதை தவிர பாத்தீங்கன்னா கோட்ரேட்ல பாத்தீங்கன்னா கோட்ரேட் ஃபோர்மேன் இருக்கு, சூப்பர்வைசர் இருக்கு.
ஓகே
பட் நம்ம அதுக்குள்ள போகணும் அவசியம் இல்லை. கோட்ரேட் கோட்ரேட் ட்ரேட்மெண்ட் தெரிஞ்சாலே போதும்.
ஓகே
இப்போ நம்ம கோட்ரேட் ட்ரேட்மெண்ட் பண்றீங்க, நீங்க லோ லெவிக்காக பண்றீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா ஒன்லி பிராக்டிகல் மட்டும் தான் வரும், தியரி எதுவுமே கிடையாது.
ah okay ஓகே okay
ஒன்லி பிராக்டிகல் மட்டும் தான் இருக்கு. இதுல சில பீஸ் சில பர்சன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பிராக்டிகல் வைஸ் செம ஸ்ட்ராங்கா இருப்பாங்க.
ஓகே
அந்த மாதிரி உள்ள பீப்புள்ஸ் பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான கோர்சஸ் நம்மள்ட்ட இருக்கு. எலக்ட்ரிக்கல், plumbing அந்த மாதிரி இருக்கு.
okay
சில இன்னும் சில பீப்புள்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்க வந்து பிராக்டிக்கல்ல பிராக்டிக்கலோட கால்குலேஷன் அண்ட் தியரி இந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க.
ஓகே ஓகே
இன்ஜினியரிங்ஸ் முடிச்ச பசங்க, டிப்ளமோ முடிச்ச பசங்க அந்த மாதிரிலாம் இருப்பாங்க.
ஓகே
அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ப்ரீகாஸ்ட் கான்கிரீட் காம்பவுண்ட் எரெக்ஷன் இந்த மாதிரி இந்த கோர்சஸ் பண்ணலாம். அது வந்து கால்குலேஷன் தான், கால்குலேஷன் மெஜாரிட்டியா பேஸ் பண்ணி உங்களுக்கு வரும்.
okay ஓகே
ஹார்ட் ஒர்க் உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்காது.
ஓகே இப்போ ஓகே இப்போ multi
இதை இதான் டிஃபரன்ஷியேட். இதுல வந்து multi skill சொல்ல வரேன்.
ஓகே
இப்போ இதுல வந்து கோட்ரேட் ஒரு டைம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா மல்டி ஸ்கில்.
ஓகே
மல்டி ஸ்கில்ல பாத்தீங்கன்னா நீங்க ஃபோர் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பண்ணலாம்.
ஓகே.
அது எப்படி நம்ம பண்ணுவோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஸ்கில் சர்டிஃபிகேட், அதாவது நீங்க எஸ்சிசிகே ஃபர்ஸ்ட் எஸ்சிசிகே சர்டிஃபிகேட் நீங்க எய்தர் சிங்கப்பூர்ல முடிச்சிருப்பீங்க, அப்படின்னா இந்தியாவில் முடிச்சிருப்பீங்க.
ம். ஓகே.
அந்த சர்டிஃபிகேட்டையும் பிளஸ் அதே மாதிரி நீங்க செகண்ட் ஒரு எஸ்சிசிகே ஸ்கில் நீங்க சிங்கப்பூர்ல அடிக்கணும்.
ம்.
ஏதோ ஒரு ட்ரேட், உங்களுக்கு என்ன ட்ரேட் பிடிக்குதோ, நம்மள்ட்டனால வேற ஏதோ ஒரு ட்ரேட் பண்ணா நீங்க அதை பிடிச்ச ட்ரேட் எடுத்து நீங்க அதை பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஸ்கில் சர்டிஃபிகேட்டையும் இந்த செகண்ட் ஸ்கில் சர்டிஃபிகேட்டையும் பிளஸ் உங்களோட ஒர்க் பர்மிட், அதோட பிளஸ் பாத்தீங்கன்னா இந்த டபிள்யூபிஓல இருந்து ஃபாரின் ஒர்க்கர் டீடைல்ஸ், இது எல்லாத்தையுமே நம்ம அட்டாச் பண்ணி நம்ம மல்டி ஸ்கில்லா கன்வெர்ட் பண்ணுவோம்.
ஓகே. ஓகே. ம். ஓகே.
பிசிஏக்கு சென்ட் பண்ணுவோம், அவங்க நம்மளுக்கு கன்வெர்ட் பண்ணி நம்ம சர்டிஃபிகேட்டா சென்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
இதுக்கான அப்ரூவல் பாத்தீங்கன்னா ஃபைவ் டு செவன் டேஸ்ல நம்மளுக்கு மல்டி ஸ்கில் சர்டிஃபிகேட்டா கன்வெர்ட் பண்ணி வந்துடும் நமக்கு அப்ளை பண்றது. இதை தவிர நம்ம சேஃப்டி கோஆர்டினேட்டர் வச்சு நம்ம கன்வர்ஷன் போடலாம்.
ஓகே.
அது சேஃப்டி கோஆர்டினேட்டர் பாத்தீங்கன்னா அதே ஃபர்ஸ்ட் ஸ்கில் சர்டிஃபிகேட் பிளஸ் பாத்தீங்கன்னா safety coordinator plus work permit plus இந்த ஃபாரின் ஒர்க்கர் டீடைல்ஸ், இது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி பண்ணலாம். பட் ஆனா இதுக்கு என்னன்னா நீங்க சேஃப்டி கோஆர்டினேட்டர் பண்ணணும்னா நீங்க சிக்ஸ் இயர்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ல முடிச்சாகணும். நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாடல்ல பாத்தீங்கன்னா மாடல் ஒன்ல பாத்தீங்கன்னா நீங்க ஃபோர் இயர்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ல முடிச்சிருந்தா போதும், நீங்க பண்ணலாம். இந்த செகண்ட் மாடல்ல பாத்தீங்கன்னா நீங்க சேஃப்டி கோஆர்டினேட்டர் வச்சு நீங்க கன்வர்ஷன் பண்ணணும், டிபெண்ட் பண்ணி நீங்க கன்வர்ஷன் பண்ணணும்னு வச்சீங்கன்னா நீங்க சிக்ஸ் இயர்ஸ் முடிக்கணும். அது அப்பார்ட் ஃப்ரம் that பாத்தீங்கன்னா one twenty hours points courses இருக்கு, அதையும் நீங்க வச்சு கன்வர்ஷன் பண்ணிக்கலாம். Like one twenty hours plus first skill certificate and plus work permit plus உங்களுக்கு ஃபாரின் ஒர்க்கர் டீடைல்ஸ், இது எல்லாத்தையும் நீங்க வச்சு கன்வெர்ட் பண்ணி பண்ணிக்கலாம். இது மூணு டைப் இருக்கு உங்களுக்கு மல்டி ஸ்கில்ல. இதுல நான் பெட்டர் ப்ரிஃபர் பண்றது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு மாடல் வந்து உங்களுக்கு ஓகே, சேஃப்டி கோஆர்டினேட்டர் வச்சு பண்ணிக்கிறது பெட்டர் ஆப்ஷன். அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு எஸ்சிசிகே சர்டிஃபிகேட் ரெண்டு ட்ரேட் வச்சு நீங்க கன்வெர்ட் பண்றது பெட்டர் ஆப்ஷன்.
இன்னொரு கமெண்ட் என்ன அப்படின்னு கேட்டா, மல்டி ஸ்கில்லுக்கு தியரி டெஸ்ட் உண்டா இல்ல ஒன்லி பிராக்டிகலா?
மல்டி ஸ்கில்ல பொறுத்த வரைக்கும் தியரியும் உண்டு பிராக்டிக்கலும் உண்டு. பட் தியரி ரொம்ப ஈஸியா இருக்கும், டஃபா இருக்காது.
ஓகே. எத்தனை மார்க் எடுக்கணும்?
டோட்டல் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்கும்.
Okay.
Out of twenty five கொஸ்டின்ஸ்ல பார்த்தீங்கன்னா நீங்க ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் நீங்க கரெக்டாக பண்ற மாதிரி இருக்கும்.
ஓகே.
அதுக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸுமே நம்ம பிஃபோரா நம்ம கொடுத்துருவோம். அவங்க Admission போடும் போதே நம்ம கொடுத்துருவோம்.
Okay okay okay. அதுக்கும் ட்ரைனிங் கொடுத்துருவீங்க, ஈஸியா பாஸ் பண்ணிடலாம்.
ஆமா, தியரியும் நம்ம கொடுத்துலாம். எம்சிக்யூ தான் இதுல, நீங்க எதுவும் ரிட்டர்ன் அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஓகே ஓகே. ஆ.
எம்சிக்யூ தான், மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான்.
ஓகே. இப்போ அந்த தியரியும் அந்த மூணு நாளுக்குள்ள அடங்கிரும். மொத்தமே மூணு நாளுக்குள்ள முடிச்சிடலாம்.
அது மூணு நாளுக்குள்ள அடங்கிடும், மூணு நாளுக்குள்ள அடங்கிடும்.
ஓகே.
இதுல உங்களுக்கு வந்து தியரி இல்ல, உங்களுக்கு தியரி வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கீங்க, உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ட்ரைனிங் வேணும்னாலும் நம்ம தியரிக்கும் தனியா வந்து கிளாஸ் கனெக்ட் பண்ணி கொடுப்போம்.
ஆ.
அது ஈவினிங் கிளாஸ் நம்ம கொடுக்கலாம்.
Okay okay.
Five to eight, five to nine நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
இப்போ இன்னொரு கமெண்ட் என்ன அப்படின்னு கேட்டா, இப்போ அந்த ஆறு ஒண்ணுல பார்த்தோம்ல, அதுல வந்து இப்ப நான் ஒரு நாலு கோர்ஸ் முடிச்சிருக்கேன், நூத்தி இருபது அவர் முடிச்சா போதும், நீங்க கோர் ட்ரேடும் பண்ண வேணாம், மல்டி ஸ்கில்லுமே பண்ண வேணாம்.
ம் ம்
அதுக்கான ரீசன் என்னன்னு ஒரு கமெண்ட் இருக்கு.
ஓகே.
இப்ப நூத்தி இருபது ஹவர்னு சொல்றாங்கல்ல, நீங்க ஸ்டடி பண்ணியிருந்தா அது போதுமா, இல்ல அது இல்லாம நீங்க இதை பண்ணித்தே ஆகணுமா அப்படின்னு ஒரு கமெண்ட் கேட்டிருக்காங்க.
ம் இப்போ ஒன் டுவெண்ட்டி ஹவர்ஸ் பாயிண்ட்ஸ் உங்கள்கிட்ட இருக்கு.
ம்.
அந்த ஒன் டுவெண்ட்டி ஹவர்ஸ் பாயிண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ரூவலான ட்ரைனிங் ட்ரைனிங் பிளேசஸ்ல நீங்க பண்ணிருக்கீங்க அப்படின்னா நீங்க பண்றதுக்கான எலிஜிபிலிட்டி உண்டு.
ஆ. ஓகே.
But one twenty hours course மட்டும் இருந்தா பத்தாது.
ஆ.
நான் சொன்ன பாத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஸ்கில் சர்டிஃபிகேட்டையும் இந்த ஒன் டுவெண்ட்டி ஹவர்ஸ் பாயிண்ட் சர்டிஃபிகேட்ஸையும் அகைன் நான் சொன்ன ஃபாரின் ஒர்க்கர் டீடைல்ஸும் அந்த ஒர்க் இது எல்லாத்தையும் நீங்க அட்டாச் பண்ணி நீங்க பிசிஏக்கு சென்ட் பண்ணணும்.
ம். ஓகே. ஆ. ஓகே.
சென்ட் பண்ண அப்ளை பண்ணுவோம். நம்ம போர்ட்டல் இருக்கு, சிடபிள்யூ சிடபிள்யூஆர்எஸ்ன்ற போர்ட்டல் நம்ம அப்ளை பண்ணுவோம்.
ஓகே. ஓகே.
அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் தான் அது அப்ரூவல் வந்து நம்மளுக்கு வரும்.
ஆ. ஓகே.
சம்டைம்ஸ் இவங்க பண்ண கோர்சஸ் வந்து ரெக்கார்ட்ஸ்ல எதுவும் அப்லோட் ஆகாம இருக்கு, இல்ல ஒன் டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ்ல இல்ல, சில இஷ்யூஸ்லாம் இருக்கு, ப்ராப்ளம்ஸ் இருக்கு, அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம்ஸ் சால்வ் பண்ண இஷ்யூக்குள்ள போனாங்கன்னா அவங்க அப்ரூவல் கொடுக்க மாட்டாங்க.
ஓகே ஓகே okay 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 ஓகே
பிசிஏ வந்து இதை கேன்சல் பண்ணிடுவாங்க. பட் அகைன் நான் சொல்றது அதான் பெட்டர் ஆப்ஷன் பாத்தீங்கன்னா சேஃப்டி கோஆர்டினேட்டர் டிபெண்ட் பண்ணி பண்றதும், அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு டிஃப்ரெண்ட் ட்ரேடை வச்சு பண்றதுதான் பெட்டர் ஆப்ஷன்ஸ்.
ஆ ஓகே. இப்போ இன்னொரு கமெண்ட் என்னன்னு கேட்டா, இப்போ ஊர்ல டெஸ்ட் அடிச்ச சர்டிபிகேட் வந்து அவங்க கையில இல்ல, இதுக்கு முன்னாடி வந்து வந்திருக்க பாஸ்போர்ட்ல அதுல வந்து அப்டேட் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. இப்போ வேற பாஸ்போர்ட் புதுசா வரும்போது அதுல அப்டேட் ஆயிருக்குமா? அப்படி இல்லாத பட்சத்துக்கு அதை என்ன பண்ணணும்?
ஒன்ஸ் நீங்க ஸ்கில் முடிக்கிறீங்க, நீங்க சிங்கப்பூர்ல பண்ணியிருந்தாலும் சரி, ஊர்ல நீங்க ஸ்கில் வச்சிருந்தாலும் சரி, அந்த ரிசல்ட் வந்து உங்க பாஸ்போர்ட்டோட அட்டாச் பண்ணியிருப்பாங்க.
ஓகே ஓகே
அட்டாச் பண்ணாதனால தான் உங்க பாஸ்போர்ட் அட்டாச் பண்ணாதனால தான் உங்களுக்கு இங்க ஒர்க் பர்மிட்டே அப்ளை பண்ண முடியும்.
okay ஓகே
இப்போ உங்களுக்கு நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்கில் பண்ணல, நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பர்மிட் அப்ளை பண்ணீங்கன்னா அப்ளை பண்ண முடியாது, அந்த போர்ட்டலுக்குள்ளே போகாது.
okay
நீங்க skill பண்ணியிருந்தா மட்டும்தான் அது உள்ளார என்டர் ஆகும்.
okay ஓகே
இந்த ஃபர்ஸ்ட் ஸ்கில் சர்டிஃபிகேட் உங்களுக்கு லாஸ்ட் ஆயிடுச்சுன்னா அதுவுமே நம்ம ட்ரை பண்ணி கொடுப்போம். பட் இது வந்து கோட்ரேட் பண்றவங்களுக்கு தேவைப்படாது.
okay
மல்டி skill பண்றவங்க மட்டும் தான் அகைன் ஃபர்ஸ்ட் ஸ்கில் சர்டிஃபிகேட் தேவைப்படும்.
okay
இப்போ நீங்க கோட்ரேட் பண்றீங்கன்னா உங்களுக்கு எந்த ஃபர்ஸ்ட் ஸ்கில் சர்டிஃபிகேட்டுமே தேவை கிடையாது.
okay okay ஆ
ஏன்னா நீங்க ஆல்ரெடி டேரக்டா நீங்க பண்ணலாம், நீங்க அதை டிபெண்ட் பண்ணி எதுவுமே கிடையாது.
okay
நீங்க ஜஸ்ட் ஃபோர் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கான ப்ரூஃப் சப்மிட் பண்ணி நீங்க பண்ணிக்கலாம்.
ஓகே
இதே நீங்க மல்டி ஸ்கில் பண்ணும் போது உங்க ஃபர்ஸ்ட் ஸ்கில் சர்டிஃபிகேட் நீங்க பண்ணணும். அதுவுமே நம்ம ரிட்ரை பண்ணி கொடுத்துருவோம் அப்ளை பண்ணும்போது.
ஓகே ஓகே. ஒருவேளை வந்து இப்ப உங்க சென்டருக்கு மல்டி ஸ்கில் பண்ண வர்றாங்க, அப்படி வர்றவங்களுக்கு ஏற்கனவே பழைய சர்டிபிகேட்டை நீங்க எடுத்து கொடுப்பீங்களா?
ம் அப்படி அப்ளை பண்ண வரவங்களுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவும் பண்ண மாட்டோம்.
ஓகே
நம்மளே வந்து நம்ம இன்க்ளூடட் இதுலேயே வந்து நம்ம சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்கில் சர்டிஃபிகேட்டை நம்ம ரிட்ரை பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே
அவங்க எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவும் பே பண்ண பண்ண அவசியம் கிடையாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒருவேளை நீங்க வந்து மல்டி ஸ்கில் இங்க எஃப்ஆர்ஆர் சென்டர்ல அடிக்க வர்றீங்க அப்படின்னா அவங்க வந்து எந்த விதமான எக்ஸ்ட்ரா சார்ஜஸும் இல்லாம பிசிஏக்கு நீங்க எவ்வளவு கட்டணுமோ அந்த சார்ஜ் மட்டும்தான் உங்களுக்காக ஆஃபர் முறையில அவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க, அதாவது அவங்களுடைய கஸ்டமருக்காக. இதே நீங்க வெ வெளியில இருந்து டெஸ்ட் அடிக்காம இதை எடுக்கணும் மட்டும் வந்தீங்கன்னா அதை வந்து டேக்ஸோட போட்டு அதுக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்க இங்க வந்து எடுத்துக்கலாம். இன்னொரு முக்கியமான கேள்வினே, இப்ப நம்ம சேனலை பார்த்துட்டு வர்றவங்களுக்கு நீங்க ஏதாவது ஆஃபர் பண்ணுவீங்களா? ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பா டிஸ்கவுண்ட் கிடையாது.
ஓகே
உங்க சேனல் ரெஃபர் பண்ணி வராங்க இல்லை உங்க மூலியமா ரெஃபர் பண்ணி வராங்கன்னா மேக்ஸிமம் நம்ம ஹண்ட்ரட் டாலர் வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
ஓகே ஓகே okay okay
second option வந்து நம்ம நார்மலா வெயிட்டிங் லிஸ்ட் உண்டு. நம்ம எக்ஸாம் புக் பண்ணும்போது வெயிட்டிங் லிஸ்ட் வச்சு தான் நம்ம பண்ணுவோம்.
okay okay
உங்க மூலியமா வரவங்க, உங்க சேனல் மூலியமா வராங்க, ரெஃபரன்ஸ் மூலியமா வராங்கன்னா உங்க waiting period இல்லாம நம்மளுக்கு எக்ஸாமும் நம்ம உங்களுக்கு சீக்கிரம் கொடுத்துருவோம்.
okay ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். இதை விட வேற யாரும் தெளிவா இந்த அளவுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. அதே போல இந்த வாய்ப்பை வந்து நீங்க வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை பாருங்க, பார்த்துட்டு அதை காமிச்சு உங்கள்ட்ட வந்து சொன்னீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க. நல்லா ஞாபகத்துல வச்சுங்க, இந்த வாய்ப்பை வந்து நழுவ விட்டுறாதீங்க. ஒருவேளை நீங்க சிங்கப்பூர்ல மல்டி ஸ்கில் பண்ணணும், கோர் ட்ரேடு பண்ணணும் அப்படின்னா அவசியம் எஃப்ஆர்ஆர் ட்ரைனிங் சென்டருக்கு வந்துருங்க. நீங்க எல்லாரும் நினைப்பீங்க இது வந்து ப்ரொமோஷன் வீடியோன்னு, தயவு செஞ்சு கிடையாது. ஏற்கனவே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, எந்த மாதிரியானவங்க டெஸ்ட் அடிக்கலாம், அதுக்கான டாக்குமெண்ட் என்னென்ன வேணும், எத்தனை நாள்ல முடிக்கலாம் அப்படின்னு கேட்டதுனால மிஸ்டர் புகழேந்தி அவங்கள்ட்ட வந்து நான் ரிக்வஸ்ட் பண்ணி இந்த மாதிரி சொன்ன உடனே எந்த ஒரு தயக்கமுமே இல்லாம உடனே வாங்க போறதை நம்ம படிக்கலாம், அதனால முடிஞ்ச உதவியை பண்ணுவோம், அவங்க எந்த விதத்துல இம்ப்ரூவ் ஆக முடியுமோ இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டோம் அப்படின்னு ரொம்ப பெருந்தன்மையோட சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்ப உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பயனுள்ள வீடியோ சந்திப்போம். மகிழ்ச்சி. வேற எதுவும் சொல்லிடலாம் இருக்கா?
வேற எதுவும் இல்லை. Thank you. நீங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்க பீப்புள்ஸ் யாராச்சும் இருக்கீங்கன்னா ஒரு நாலு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க கோட்ரேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் என்னன்னா அது வந்து தேவையில்லை, கம்பெனில கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்லி நிறைய பேர் விட்டுறாங்க. நீங்க பண்றதுனால உங்களுக்கு என்ன அட்வான்டேஜஸ் பாத்தீங்கன்னா, நீங்க கோட்ரேட் மல்டிஸ் நீங்க லோ லெவி மாறிட்டீங்கன்னா நீங்க ஒரு ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனி சேஞ்சஸ் ஆகும்போது நீங்க சேலரி இன்க்ரீஸ் பண்ணி கேட்கலாம்.
ஆ
ரீசன்ஸ் என்னன்னா உங்களுக்கு லெவிஸ் வந்து கம்மியா இருக்கு. ஸோ அந்த ஆட்டோமேட்டிக்கா அந்த கம்பெனியுமே உங்களுக்கு சேலரி வந்து ரைஸ் பண்ணி கொடுப்பாங்க. நிறைய பீப்புள்ஸ் வந்து four thirteen years fourteen years அந்த மாதிரி நேரத்துலலாம் வந்து ஃபைனலா முடிக்காம நிறைய பேர் வராங்க. பட் அவங்க லாஸ்ட் டைம்ல வரும்போது நம்மளால அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாத சுச்சுவேஷன்லயும் மாட்டிக்கிறாங்க.
ஆமா ஆமா
நிறைய பேர் பண்ண முடியாம போயிடுது. ஸோ நீங்க அவ்வளோ லாங் லாங் டைம் வெயிட் பண்ணாம நீங்க ஃபோர் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்றீங்களா, ஸோ இமீடியட்டா முடியா ஒரு ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்றீங்களா, நீங்க முடிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இது உங்களுக்கும் பெனிஃபிட், கம்பெனி சைட்லயும் பெனிஃபிட், உங்க ஃபியூச்சருக்கும் பெனிஃபிட்.
கண்டிப்பா. ஏன்னா உங்களுக்கு தெரியும், சிங்கப்பூர் ரூல்ஸ் வந்து இன்னைக்கு ஒரு ரூல்ஸ் இருக்கும், நாளைக்கு ஒரு ரூல்ஸ் மாறும், என்னைக்கு எந்தெந்த ரூல்ஸ் மாறும்னு தெரியாது. அதனால இந்த மாதிரியான பீரியட்ல, அதாவது ஃப்ரீயா இருக்க நேரத்துல இதை வந்து பண்ணி வச்சுக்கோங்க. கடைசி நேரத்துல வந்து ஒருவேளை அப்ளை பண்ண முடியாம போற ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். அதனால தயவு செஞ்சு இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கங்க. ஓகேண்ணா, ரொம்ப சந்தோஷம். இந்த அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு வேற யாருமே இந்த அளவுக்கு பண்ணியிருக்க மாட்டாங்க.
தேங்க்யூண்ணே,
நீங்க ரொம்ப சூப்பரா ஈஸியா எளிய முறையில புரியுற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
thank you very much.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம சப்ஸ்கிரைபர் சார்பாக நான் உங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி.
நன்றிண்ணே, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
Okay, thank you.